தற்பொழுது உருவாக இருக்கின்ற தனலக்ஷ்மி ராஜ யோகத்தால் நான்கு ராசிக்காரர்களுடைய கடன் சுமைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நான்கு ராசிக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. தற்பொழுது அதாவது சனி பகவான் சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் சஞ்சரித்து வருகிறார். செவ்வாய் மிதுன ராசிக்கும் சந்திரன் மிதுன ராசிக்கும் இடம்பெயர்கிறது. பல முக்கிய கிரகங்கள் தங்கள் நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதால் தற்பொழுது தனலக்ஷ்மி யோகம் உருவாகுகிறது. இந்த தனலக்ஷ்மி யோகத்தால் அதிர்ஷ்டம் அடையும் ராசிகள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி, அதிர்ஷ்டம் மூலமாக வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, தற்பொழுது தனலட்சுமி யோகம் காரணமாக மேச ராசி அன்பர்களின் பண கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீரப்போகிறது. எந்த அளவுக்கு பண கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை மட்டுமே பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு மேச ராசி அன்பர்களே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வாழ்க்கையில நீங்க பலவிதமான கஷ்டங்கள் சிரமங்கள் அனைத்தையும் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது அனைத்துமே காணாமல் போக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக மேச ராசி அன்பர்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான பத அதாவது பல புதிய வழிகள் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. நீங்களே சற்று கூட நினைத்திருக்க மாட்டீங்க, நமக்கு இப்படியெல்லாம் வழிகள் கிடைக்குமா என்கின்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மை மேல் நன்மை மட்டுமே மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பண கஷ்டம் தீர்வது மட்டுமல்ல, உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஒவ்வொன்றாக பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நடக்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, வியாபாரம் அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் லாபத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சரி, மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். அதாவது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேச ராசி அன்பர்கள் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டத்திற்கு மாறாக தலைகீழாக அனைத்தும் நீங்க இருக்கிறது. கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே இனிமேல் இடமில்லை என்று சொல்லலாம். நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த தனலட்சுமி யோகமானது உங்களுடைய கடன் சுமை அது எல்லாமே தீரப்போகிறது. இனிமேலும் உங்களுக்கு பண ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு யோகமானது மேசராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு தனலட்சுமி யோகத்தால் பலவிதமான நன்மைகளை மட்டுமே நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். அதாவது வருமானம் நிறைய அளவில் எங்கிருந்து எப்படி வர்றதுனே தெரியாது. உங்களுடைய வருமானம் அவ்வளவு வர இருக்கிறது. உங்களுடைய நேர்மறையான செயல், நீங்கள் செய்யும் அந்த நல்ல ஒரு முயற்சி காரணமாக அங்கங்க இருந்த நிதி நெருக்கடிகள் அனைத்துமே இப்பொழுது குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக மிதுனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அமைதி இல்லாமல் நீங்கள் பல சிரமங்களை சில நாட்களாக அனுபவித்துக் கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் மட்டும்தான் காத்துக்கொண்டு இருக்கிறது. அதை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு நன்மை மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக புதுசாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு பல வருடங்களாக கனவு கண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்பு வந்துவிட்டது. நீங்கள் புதிய தொழிலை தொடங்கினால் மட்டுமே போதும், அதிலிருந்து எவ்வளவு நன்மைகள், இரட்டிப்பு லாபம் வருவதை நீங்கள் கண் கூட பார்க்க இருக்கிறீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் கண்ணும் காணாமல் இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தனலட்சுமி யோகம் உங்களை வந்து கை கொடுக்கும். முக்கியமாக மாணவர்கள் மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை செய்ய உள்ளீர்கள். முக்கியமாக மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அது வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்க இருக்கிறது. வெற்றியை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். அலுவலகத்திலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கியமா சொல்ல போனா மிதுனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். நன்மைகள் உங்களை தேடி தேடி வர இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை அனுபவித்து நெருக்கடியில் இருந்து பிரச்சனைகளில் இருந்து சிக்கி இருந்தீர்களோ அது எல்லாமே கண்ணும் காணாமல் போக போகிறது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உங்களது வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தனலட்சுமி யோகம் காரணமாக பணப்பற்றாக்குறை என்பது இனிமேல் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக தனலட்சுமி யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனலட்சுமி யோகத்தால் அபரிதமான வளர்ச்சி இருக்க போகிறது.
எந்த அளவுக்கு, அதாவது நீங்க கீழே இருந்திருப்பீங்க ரொம்ப, ஆனா இப்போ அப்படியே சட்டுன்னு மேல வந்துருவீங்க. அந்த அளவுக்கு பக்கத்துல உள்ளவங்களே ஆச்சரியப்படுவாங்க, என்னடா ஒன்னும் இல்லாம கிடந்தான் திடீர்னு பார்த்தா இவ்வளோ பெரிய ஆளா வந்து நிக்கிறானே அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களது வளர்ச்சி இருக்க போகிறது. அதுவும் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு உங்களுடைய பொருளாதார நிலையானது பல மடங்கு பல மடங்கு உயர இருக்கிறது. அப்படி உயரும் பொழுது இத்தனை நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில் எங்கு எல்லாம் நீங்கள் கடன் வைத்திருந்தீர்களோ அந்த கடனை எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றாக அடைக்க ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து புதிய முயற்சிகளை தொடங்க நீங்கள் திட்டமிடுவீர்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முடிவுகளை கொடுக்க இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக ஏதாவது பிரச்சனைகள், சிறு சிறு தொந்தரவுகள் இருந்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது பிப்ரவரி பதினைந்திலிருந்து உங்களது உடல் ஆரோக்கியமானது சீராக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது அஷ்டம சனி தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது யாரிடமும் வம்பு தும்பு செய்யாமல், பேச்சுவார்த்தை நடத்தாமல், தேவையில்லாத செயலை செய்யாமல் இருந்தால் மட்டும் போதும், மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இந்த தனலட்சுமி யோகம் காரணமாக உங்களுக்கு பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கி நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து அனுபவிக்க இருக்கிறீர்கள். இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை சிம்ம ராசி அன்பர்களை. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் தனலட்சுமி யோகத்தால் உச்சத்திற்கு செல்ல போகும் அந்த நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் இருக்கிறார். இதனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்கள் மனதில் ஆசைகள் வைத்துக்கொண்டு இருப்பீர்கள். அந்த ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இப்பொழுது நடக்க ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் உங்களை துரத்தி துரத்தி வந்த பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது அன்பர்களே. வாழ்க்கையில் வந்து சாதனைகளும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்கள் சிக்கி இருக்கிறீர்கள் கும்பராசி அன்பர்களே. இதனால் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபம், இரட்டிப்பு லாபம் கிடைக்கப் போகிறது. புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இந்த தனலட்சுமி யோகமானது சிறப்பான பலன்கள், சிறப்பான லாபத்தை அள்ளி குவிக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் உச்சத்திற்கே கும்பராசி அன்பர்கள் செல்ல இருக்கிறீர்கள். அடிமட்டத்தில் இருந்த நீங்கள் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு தனலட்சுமி யோகம் காரணமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி உச்சத்திற்கே செல்ல போகிறீர்கள். அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க போகிறார்கள்.
தனலட்சுமி யோகத்தால் நான்கு ராசிக்காரர்களில் இருந்த பணக்கஷ்டம், கடன் சுமை அனைத்துமே ஒவ்வொன்றாக பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நீங்க இருக்கிறது. தனலட்சுமி யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி கும்ப ராசி. நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக நீங்கி உங்கள் வாழ்க்கை உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது.